திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு பெருமான் அருளிச் செய்த ஆறாம் திருமுறையில் நாற்பதாவது திருப்பதிகம். தலம் திருமழபாடி, பண் திருத்தாண்டகம். திருச்சிற்றம்பலம். அலை அடுத்த பெருங்கடல் நஞ்சு அமுதா உண்டு அமரர்கள் தம் தலை காத்த ஐயர் செம்பொன் சிலை எடுத்து மாநாகம் நெருப்பு கோத்து திரிபுரங்கள் தீயிட்ட செல்வர் போலும் நிலையடுத்த பசும் பொன்னால் முத்தால் நீண்ட நிறைவயிர பலகையால் குவையாயார் துற்ற மலையடுத்த மழபாடி வயிரத்தூணே என்றென்றே நான் அரற்றினைகின்றேனே. அரை கலந்த குழல் மொந்தை வீணையாழும் அந்தரத்தின் கந்தருவர் அமரர் ஏத்த மறை கலந்த மந்திரமும் நீரும் கொண்டு வழிபட்டர் வானாள கொடுத்தி அன்றே. கரை கலந்த பொழிற்கச்சி கம்பம் மேய கணவயிர திரள் தூணே களி சூழ் மாடம் மறை கலந்த மழபாடி வைர தூணே என்றென்று நான் அரற்றினைகின்றேனே. உரம் கொடுக்கும் இருள் மெய்யர் மூர்க்கர் பொல்லா ஊத்தை வாய் சமணர் தமை உறவா கொண்ட பரம் கெடுத்து இங்கடியேனை ஆண்டு கொண்ட பவளத்தின் திரள் தூணே பசும்பொன் முத்தே புறம் கெடுத்து பொல்லாத காமநாகம் பொடியாக விழித்தருளி புவியோர்க்கென்றும் வரம் கொடுக்கும் மழபாடி வைர தூணே என்றென்று நான் அரற்றினைகின்றேனே. ஊனிகந்து ஊனூரி கையர் கொண்டர் பொல்லா ஊத்தை வாய் சமணர் உறவாக கொண்டு ஞானகம் சேர்ந்துள்ள வைரத்தை நன்னா நாயேனை பொருளாக ஆண்டு கொண்ட மீனகம் சேர் வெள்ள நீர் விதியால் சூடும் வெள்ள நீர் விதியால் சூடும் வேந்தனே விண்ணவர்த்தம் பெருமான் மேக வானகம் சேர்மழபாடி வைர தூணே என்றென்று நான் அரற்றினைகின்றேனே. சிரமேற்ற நான் முகன் தன் தலையும் மற்றை திருமால் தன் செழுந்தலையும் பொன்றச் சிந்தி உரமேற்ற இரவி பல் தகர்த்து சோமன் ஒளிர்கலைகள் பட உழக்கி உயிரை நல்கி நரையேற்ற விடையேறி நாகம் பூண்ட நம்பியையை மறை நான்கு மூலமிட்டு வரமேற்கும் மழபாடி வைர தூணே என்றென்று நான் அரற்றினைகின்றேனே. சினம் திருத்தும் சிறு பெரியார் குண்டர் தங்கள் செதுமதியார் தீவினைக்கு விழுந்தேன் தேடி புணம் திருத்தும் பொல்லாத பிண்டி பேணும் பொறியிலியன் தனை பொருளாண்டு கொண்டு தனம் திருத்தும் அவர் திறத்தை ஒழிய பாற்றி தயா மூல தன்ம வழி எனக்கு நல்கி மனம் திருத்தும் மழபாடி வயிற தூணே என்றென்று நான் அரற்றினைகின்றேனே. சுழி துணையம் பிறவி வழி துக்கம் நீக்கும் சுருள் சடையம் பெருமானே தூய தென்னீர் இழி பரிய பசுபாச பிறப்பை நீக்கும் என் துணையை என்னுடைய பெம்மான் தம்மான் பழிபரிய திருமாலும் அயனும் காணா பரிதியே சுருதி முடிக்கு அணியாய் வைத்த வழி துணைய மழபாடி வைர தூணே வழி துணைய மழபாடி வைர தூணே என்றென்று நான் அரற்றினைகின்றேனே என்றென்று நான் அரற்றினைகின்றேனே என்றென்று நான் அரற்றினைகின்றேனே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் அழகம்மை தாயாருடனுரை சுவாமி வைரத்தூநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.